வணக்கம்ங்க, நாங்க Bismilla Cars பேசுறோம். ஷாப் வீடியோ முந்த நேத்து போட்டாங்களே, முந்த நேத்து போட்டு நாலாவது வண்டி கொடுக்குறேங்க. மூணு வண்டி கொடுத்துட்டேன், முந்த நேரத்துல இருந்து மூணு வண்டி கொடுத்துட்டேன். நாலாவது வண்டி டிஎன் பதினொன்னு டி ஐம்பத் பதினஞ்சு இருபத்தி ஏழு வண்டி நம்பரு. வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. எங்க இருந்துன்னா கிருஷ்ணகிரில இருந்து வந்து எடுக்கிறாங்க. போன மாசமே கிருஷ்ணகிரி கஸ்டமரே அந்த ஏழு பேருக்கு வந்து எடுத்தாங்க. கிருஷ்ணகிரி ஏ ஏழு வண்டி கொடுத்தேன் கிருஷ்ணகிரிக்கு. வண்டி கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். இன்ஜின் நல்லா இருந்துச்சு, ஏசி ஒர்க்கிங்கு. நம்ம சப்ஸ்கிரைபர் தான் ஐயா, ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றாரு. அந்த ஃபுல் ஆப்ஷன் இண்டிகா எடுக்கிறதுக்கு வந்திருக்காரு. அது வீடியோ போட்டோன்னே போயிடுச்சு. சரி அடுத்தது இந்த வண்டி எடுத்துக்கிறேன்னு எடுத்துட்டாரு. நாலாவது வண்டி இதை சொல்லிட்டு இதை புக் கொடுக்குறேன், அவர் கமெண்ட் சொல்லுவார், கேட்டுங்க. வாங்க.
ஐயா ஐயா வணக்கம் ஐயா. நாங்கள் கிருஷ்ணகிரில இருந்து வந்தோம். அண்ணன் கிட்ட தான் வண்டி எடுத்தோம். வண்டியினுடைய இதெல்லாம் சொன்னாங்க. இதை பார்த்தோம், எல்லாம் தெளிவா இருக்கு, மன திருப்தியா இருக்கு ஐயா.
சரி, நல்லபடியா
ஆ
எல்லாம் செக் பண்ணிட்டீங்களா?
ஆச்சுங்க, ரொம்ப சந்தோஷமா ஆச்சு.
சரி, எல்லாம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு,
இனிமே ஆண்ட பொறுப்பு பொறுப்பா வச்சுக்கணும், என்ன
சரி சரி
எல்லாம் நல்லா இருக்கு.
மாதிரி வச்சுக்கணும்.
சரி
அதான் அதான் இருக்கு.
சரி, நன்றி.
சரி, நன்றி.
ஷாப் வீடியோ போட்டு நாலு வண்டி கொடுத்துட்டேங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பேன். எவ்வளவு தெளிவா இருந்துச்சு பாருங்க வண்டி. டாடா இண்டிகா போயிடுச்சு, தரமா கொடுப்போம். அடுத்த நம்மள்ட்ட இருக்க வண்டிங்கெல்லாம் பாருங்க, எல்லா வண்டிகளும் இருக்கு, கவரா இருக்கு, ஃபுல் ஆப்ஷனு. நேர்ல வாங்க, முடிஞ்ச வரைக்கும் கம்மி பண்ணி வாங்கி தரேன். கொடுத்தா நல்லா பொருள். சொல்றதோட நேர்ல வந்தா கண்டிப்பா கம்மி பண்ணி வாங்கி கொடுப்பேன். எல்லாருக்கும் பக்காவா இருக்கும். பொலேரோ இருக்கு, லீனியா இருக்கு, இனோவா இருக்கு, ஸ்விஃப்ட் இருக்கு. எல்லாமே தர பொருளை தரமா கொடுப்போம். பிஸ்மில்லா காசுக்கு கால் பண்ணிட்டு வாங்க. தெளிவு இல்லைன்னா நம்ம வண்டியே கொடுக்க மாட்டோங்க. புக்கை எடுத்துட்டாங்க, வண்டி கிளம்புது. சரிங்க சார், நீங்க எடுத்துன்னு போங்க நல்லபடியா. நம்மள சப்ஸ்கிரைப் பண்ற ஃபாலோவர் தான் அந்த எடுத்துட்டாருங்க. கிருஷ்ணகிரி கிளம்புது. சுமோல வந்தாரு. சுமோல வந்து இவர் எங்கெங்கயோ தேடி இருக்காரு. தேட்டு லாஸ்ட்ல பிஸ்மில்லா காசுல தான் போனோம், அங்கதான் நம்மளுக்கு ஏத்த மாதிரி வண்டி கிடைக்கும்னு நேரா என்கிட்ட வந்தாருங்க. வந்து இதை வண்டி எடுத்துட்டாரு. இதை கிளம்பும் போது சுத்தமா இருக்கும். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டோம். பிஸ்மில்லா காசுல எப்பவுமே தெளிவா கொடுப்போங்க. தெளிவுலாம் வண்டி கொடுக்க மாட்டோங்க. எல்லா வண்டியும் பாருங்க, வேற லெவல்ல இருக்கு. நாலு வண்டி ஷாப் வீடியோ போட்டு நாலு வண்டி கொடுத்துட்டேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். நேர்ல வந்து பாருங்க, பக்கா கண்டிஷன்ல இருக்கு. வாங்க, நெகோசியல் பண்ணி வாங்கி தரேன். வீடியோ பாருங்க. எல்லாருக்கும் நன்றி. வாட்ஸ்அப்ல கமெண்ட் பண்றீங்க, குரூப்லயும் கமெண்ட் பண்றீங்க, யூடியூப்லயும் கமெண்ட் பண்றீங்க. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நேர்ல வந்து பாருங்க. நன்றி.